புவனகிரியிலிருந்து சபரிமலைக்கு தனது மகளுடன் சைக்கிளில் புனித யாத்திரை செல்லும் நடமாடும் தேநீர் வியாபாரி தொடர்ந்து பனிரெண்டாவது ஆண்டாக சைக்கிள் பயணம் மேற்கொள்ளும் அப்பா மகள். கடலூர் மாவட்டம் புவனகிரியை சேர்ந்த சைக்கிளில் தேநீர் விற்பனை செய்யும் நடமாடும் தேநீர் வியாபாரி கணேசன், அவரது மகள் யுவராணி. இவர்கள் இருவரும் தொடர்ந்து பனிரெண்டாவது ஆண்டாக தேநீர் விற்பனை செய்யும் தனது சைக்கிளில் சபரிமலை யாத்திரையை துவங்கினர். புவனகிரி முதல் சபரிமலை வரை சைக்கிளில் ஐயப்பனை தரிசிக்க பயணத்தை தொடங்கியுள்ளனர். புவனகிரி ஐயப்பன் ஆலயத்தில் அப்பா மகள் இருவரும் இருமுடி கட்டி அதனை சைக்கிளில் பின்புறம் கேரியரில் வைத்து இருக்க கட்டி கோவிலின் வாசலில் சூடம் ஏற்றி தேங்காய் உடைத்து தங்களது பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இவர்கள் சபரிமலை சென்றடைய ஆறு நாட்கள் ஆகும் என்றும் போகும் வழியில் விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், குமுளி ஆகிய இடங்களில் இரவு நேரங்களில் தங்கி மீண்டும் பயணத்தை தொடங்குவதாக தெரிவித்துள்ளனர். இது பற்றி கணேசன் கூறும்போது,
பன்னெண்டாவது வருஷம் போட்டிருக்கோம். போகிறது வந்து ஆறு நாளில் போவோம். பேர் வந்து கணேசன், ரா யுவராணி. விருதாச்சலத்தில் போய் தங்குவோம் நைட்டு.
அதுக்கப்புறம்.
அதான் ஆறு ஆறு நாளில் போய் அங்கே கோயிலுக்கு போவோம். வந்து திருச்சி திருச்சி திண்டுக்கல், தேனி, குமுளி, வெத்தலைக்குண்டு. குமுளியில் போய் நாலாவது நாள் தங்குவோம். போன வருஷம் பதினொன்றாவது வருஷம் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில எங்களுக்கு எல்லோரும் நன்றியாக இது பண்ணாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. வழியில் எது எல்லோரும் பாராட்டினாங்க. எல்லா டிவிக்கும் நன்றி. அதில் போகிற வழியில் எங்களுக்கு சந்தோஷமாக எந்த பிரச்சனை இல்லாத இருந்தது. போகிற வழியில் நான் எல்லோரும் பிரச்சனை இல்லாத நடந்தது. போகிற சாப்பிட்ற இடத்துலையும் எங்களுக்கு ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்தாங்க.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.